Friends, welcome back to my channel. இந்த லாங் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா அப்பா ரெண்டு பேருமே விறகுக்கு போகிறாங்க. ஆல்ரெடி போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே லொக்கேஷன் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீ வந்து கண்டிப்பாக வீடியோ எடுக்கணும்னு நான் ஊர்லேருந்து வந்த உடனே சொல்லிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி விறகுக்கு வந்து அவங்க கூடயே போகிறேன். பொதுவாக எங்கள் என்னையை கூட்டிகிட்டு போக மாட்டாங்க விறகுக்கெல்லாம். ஏன்னா அட்டை இருக்கும், நீ நடந்துக்க மாட்டே அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த டைம் சரி வந்து வீடியோ எடு, நல்லாயிருக்கும் வீடியோவில் பார்க்குறக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் போயிருந்தேன். நம்ம கரெக்டாக நம்ம வீட்டிலேருந்து வெளியில் வந்தோம் அப்படின்னா கீழே அந்த ரோடு இருக்கு இல்லையா, அது வழி போனோம்னா கீழே டவுனுக்கு போயிடலாம். இதுக்கு மேலே வந்தோம் அப்படின்னா தான் அந்த இடத்துக்கு போக முடியும். ரெண்டு பரண்டுமே எம்டியாக இருக்குது. இன்றைக்கி விறகுக்கு போயிட்டு வந்துட்டு அதெல்லாம் ஃபில் பண்ணால் தான் அந்த மழை வரும்போது வெண்ணி போடுறது. அது இல்லாமல் அஸ் யூஷுவல் நம்ம வீட்டில் வந்து எப்போ பார்த்தாலும் நெருப்பு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா நெருப்பு இல்லை அப்படின்னா இங்கே ரொம்ப குளிராக இருக்கும். அதனால் எப்போயுமே அடுப்பு பற்ற வச்சு தீ போட்டுகிட்டே தான் இருப்பாங்க. சமைக்கிறது சாப்பாடு அடுப்பில் வைப்பாங்க, குழம்பெல்லாம் சில டைம் கேஸில் வைப்பாங்க. அடுப்புலேயே தான் செய்வாங்களா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு அவசரத்தை பொறுத்து அடுப்புலேயே செய்கிற அளவுக்கெல்லாம் ரொம்ப பொறுமையெல்லாம் இருக்காது. ஏன்னா காலையில் அவசர அவசரமாக வேலைக்கு கிளம்பிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் அரிசி வேகாது, ஒரே அடுப்பில் குழம்பு வைக்கணும், சாப்பாடு வேகணும்னா அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதனால் மாற்றி மாற்றி செஞ்சுக்குவாங்க. கரெக்டாக மேலே நடந்து போகும்போதே கிளைமேட் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வெயில் மறையிற டைம், கரெக்டாக 4:30 மணி 4:15 அந்த மாதிரி இருக்கும். நடந்து போகிறது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருந்துச்சு. பட் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸுக்கு போகிறோம். எனக்கு மோர் தென் எக்ஸைட்மெண்ட்டோடு தான் போனேன், எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இந்த இடத்துலேருந்து கரெக்டாக மேலே வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ரிசார்ட் இருக்குது. நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா தங்குறதுக்கு ஏதாவது இடம் இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் வந்தால் எங்கே தங்கலாம், ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஹோம் ஸ்டே காட்டேஜ் அந்த மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. கரெக்டாக நான் வர்ற வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். மேலே வந்துட்டு ஒன்ஸ் வந்து லைன்ஸோட வியூ பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கரெக்டாக அந்த ரிசார்ட்டை க்ராஸ் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா தான் அந்த விறகு எடுக்கிற ஸ்பாட்டுக்கு போக முடியும். ரிசார்ட்டுக்குள்ளேயே நான் போனதில்லை. இங்கே எங்கள் லைன்ஸ்க்கு மேலே தான் இருக்குது. ஆனால் நான் இது வரைக்கும் போனது கிடையாது. அதை தாண்டி தான் இப்போ நம்ம பார்க்குற இடத்த தாண்டி தான் போகணும். நமக்கு ஆப்போசிட்டில் ஆல்ரெடி ரெண்டு பேர் வந்து விறகு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறாங்க. இதே ஸ்பாட்டுக்கு வந்து நான் இப்போ யோஜித்துக்கு ஸ்கூல் லீவில் வந்து அம்மா வீட்டில் இருந்தேன்ல, அந்த டைம்லேயும் ஒரு டைம் நான் வந்தேன். ஆனால் அப்போ வந்து நிறைய தேயிலை செடி இருந்துச்சு. இப்போ அந்த தேயிலை செடியெல்லாம் எடுத்துட்டாங்க. அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு மலையை அப்படியே சைட் வியூவிலேருந்து பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் உள்ளே போய் நான் ஜூம் பண்ணி காட்டும்போது தெரியும், அந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு அந்த கிளைமேட்டில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நான் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு 1 to 4 வரைக்கும் படிக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் அந்த லாஸ்ட் பீரியட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி புக் கொடுப்பாங்க. 5 புக்கு தான் இருக்கும், 10 பேருக்கு ஒரு புக்கு, குரூப்பாக உட்காந்து ரீட் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த ஸ்டோரி புக் ரீட் பண்ணும்போது அந்த ஸ்டோரிக்குள்ளேயே நம்ம போயிடுவோம். இப்போ ஒரு அடர்ந்த காடு அப்படின்னு ரீட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம என் மைண்டில், அதாவது என்னோட இது சொல்கிறேன், உங்களுக்கு எப்படிங்கிறது எனக்கு தெரியல, நம்ம மைண்டில் ஓடும். ஒரு அடர்ந்த காடுனா எப்படி இருக்கும், இப்படி நம்ம அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிறோம், அந்த ஸ்டோரியோடு நம்ம travel பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த இடத்துக்கு போகும்போது எனக்கு அந்த மாதிரி ஏதோ ஒரு ஸ்டோரிக்குள்ளே போகிற மாதிரியே இருந்துச்சு.
கேட்டெல்லாம் போட்டுட்டு இந்த இடம் ஓரளவுக்கு வெளிச்சமாக இருந்தாலும் இந்த கீழே போகிற இடம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. நான் இதுக்கு முன்னாடியுமே இந்த வழி வந்து போயிருக்கேன். அதாவது நம்ம ஹாஸ்பிட்டல் வீடியோவில் காமிச்சிருந்தேன் இல்லையா, இங்கே ஹாஸ்பிட்டல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஷார்ட்கட், நம்ம வீட்டிலேருந்து ஷார்ட்கட் வந்து அந்த பாலத்தை கிராஸ் பண்ணி நடந்து போனால் நடுப்பரட்டு டிவிஷன் வந்துடும். அங்கே தான் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஆனால் எனக்கு இப்போது இந்த காடெல்லாம் இல்லாமல் நல்லா தெளித்து விட்டு ப்ளைனாக இருக்கிற டைமில் போகும்போது அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்குமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எனக்கு அந்த ஸ்டோரி புக்குக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்கோடு தான் நான் உள்ளே போயிட்டுருந்தேன். அது இல்லாமல் யோஜித்துக்கு சொல்லவே வேண்டாம். மேலே வச்சு இந்த ஆறு போகிற இடத்த பார்த்த உடனே அடுத்து சொல்கிற வார்த்தை என்னென்னா மீன் பிடிச்சே ஆகணும் அப்படின்னு. இந்த பழக்க வழக்கம்லாம் அவங்க அப்பா கிட்டேருந்து வந்தது தான். நான் அப்போ வந்து யூடியூப் சேனலாக ஸ்டார்ட் பண்ண அதுக்கு முன்னாடியெல்லாம் யோஜித் குட்டி பிள்ளையாக இருக்கும் போதெல்லாம் அடிக்கடி ஊருக்கு வந்துடுவேன். வர்ற டைமெல்லாம் அவங்க அப்பா இவங்க கூட வந்துடுவாங்க. வந்தால் அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆறில் போய் மீன் பிடிப்பாங்க. இதெல்லாம் இன்னும் ஒரு வேலையாக பார்த்துட்டு இருக்கிறீங்க, அந்த மீனை பிடிச்சி வச்சாலும் கொஞ்சம் நேரத்தில் செத்து போயிடும் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை மீன் பிடிக்கிறது வந்து கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும், அதனால தான் மீன் பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பழக்கம் இப்போ யோஜித்துக்கு வந்துருச்சு. எங்கே தண்ணியை பார்த்தாலும் உடனே மீன் பிடிக்கணும் அப்படிம்பான். அங்கே வந்த உடனே அதை தான் சொன்னான், அம்மா ஃபஸ்ட்டு என்னை மீன் பிடிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போ அப்படின்னு. நான் வீடியோ எடுக்கிறேன்டா ஆச்சு கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவங்க ரெண்டு பேரும் தான் மீன் பிடிக்கிறதுக்கு போனாங்க. ஆனால் இது வந்து ரன்னிங்லேயே இருக்குது தண்ணி, அதனால் வந்து இங்கே மீனெல்லாம் அவ்வளோவுக்கு இல்லை. அவனுக்கு கொஞ்சம் ஆசைப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு தான் அம்மா கூட்டிகிட்டு போனாங்க. இந்த 2 சாக்கு கொண்டு போனாங்க. கையில் பச்சை கலர் சாக்கு வச்சுருக்காங்க இல்லையா, அந்த 2 சாக்கு நிறைய விறகு எடுத்து வச்சுக்குவாங்க. நாங்கள் இருந்தோம்னா விறகு அதிகமாக செலவாகும், நாங்கள் இல்லை அப்படின்னா அவங்க 2 பேர் மட்டும்தானே, சிம்பிளாக ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுட்டு வெந்நி போட்டு குளிச்சுட்டு அந்த மாதிரி கொஞ்சம் அளவாகவே யூஸ் பண்ணிக்குவாங்க. அதனால் அந்த 2 சாக்கு மட்டும் போதுமா, நீங்கள் ஊருக்கு போனதுக்கப்புறம் கூட நாங்கள் மறுபடியும் வந்து எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா விறகு உடச்சிட்டு இருந்தார். யோஜித்தை கொஞ்சம் நேரம் தண்ணியில் இறக்கி விட்டாச்சு. எங்கள் அம்மா வேறு சொல்லி பயங்காட்டினாங்க, திடீர்னு தண்ணி ஃபோர்ஸாக வரும் இந்த ஆற்றுல, மற்ற ஆறு மாதிரியெல்லாம் இல்லை அப்படின்னாங்க. இது வந்து நாகமலை டிவிஷன்லேருந்து வருது அப்படின்னாங்க. எனக்கு கொஞ்சம் பயமாகவே தான் இருந்துச்சு. அதனால் நான் பக்கத்துலேயே தான் நின்றுட்டு இருந்தேன். நானும் இந்த தண்ணியில் இறங்கிட்டேன். தண்ணியில் இறங்கணுங்கிற ஐடியாலாம் இல்லை. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த வட்ட வட்ட கல், இந்த சப்பட்டை கல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த கல் இருந்துச்சு. சரி அதில் ஒரு கல் எடுத்துகிட்டு நம்ம கோயம்புத்தூர் எடுத்துகிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதுக்குள்ளே இறங்குனேங்க. அதுக்குண்டான விளைவு தான் இப்போ நான் பேசும்போதே தெரியும். சரியான தொண்டை வலி, நல்லா கோல்டாக ஆயிடுச்சு. ஒரு 4-5 நாளாகவே பார்த்திங்கன்னா படா படுத்திகிட்டு இருக்குது அந்த தண்ணியில். நான் அந்த டைம் ஊருக்கு போயிருக்கும்போது நிறைய டைம் நிறைய இடத்துல தண்ணியில் இறங்கிட்டேன். தண்ணியும் பார்த்திங்கன்னா செம்ம ஜில்லுன்னு இருக்கும். நார்மலாக நம்ம பைப்பில் வர்ற தண்ணியே பார்த்திங்கன்னா ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். இதெல்லாம் ஆற்று தண்ணி சொல்லவே வேண்டாம், அப்படியே மலையிலேருந்து டேரெக்டாக வர்றது, சரியான தண்ணி ஜில்லுங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் அங்கனக்குள்ளே நின்றுட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தேன். யோஜித் வந்து அது வரைக்கும் அவனும் விளையாடிட்டு இருந்தான். இங்கே வந்துட்டா ஓவராக செல்லமாயிடுறான். அதனால் வந்துட்டு நானும் எதுவும் கண்டுக்கிறது கிடையாது. கோயம்புத்தூர் போனால் அந்த படிக்கிறது, ஸ்கூல் போகிறது அந்த மாதிரியே தான் இருப்பான். அது இல்லாமல் நான் வெளியிலையுமே விளையாடுறதுக்கெலாம் அனுப்புறது இல்லைங்க, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறதுனால. இங்கே வந்தால் நான் எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் கொடுக்கறது கிடையாது. நீ போய் ஜாலியாக விளையாடு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுவேன்.
போய் காய்ச்சல் வந்தால் கூட நம்ம அங்கே போய் பார்த்துக்கலாம்டா, விட்டுரு, நீ இப்போ ஃப்ரீயாக இருக்க முடிஞ்சால் ஃப்ரீயாக இருந்துக்கோ, என்ன பண்ணணும்னு தோணுதோ பண்ணிக்கோ அப்படின்றவேன். இருந்தாலும் ஒரு பக்கம் கண் பார்வை வந்து பையன் மேலே தான் இருக்கும். நான் அப்படியே நானும் தண்ணிக்குள்ளே இறங்கிட்டேன், அவனும் அப்படியே தண்ணிக்குள்ளே இறங்கிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி விளையாடிட்டு இருந்தோம். பட் இருந்தாலும் அந்த மைண்ட் செட் ஓடிட்டுருக்கு, ஏதோ ஒரு புக் ரீட் பண்ணி ஒரு காட்டுக்குள்ளே வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. நான் இவ்வளோ கற்பனை உலகத்தில் மிதந்துக்கிட்டு இருக்கும்போது பாவம் எங்கள் அப்பா அங்கே விறகு உடச்சிட்டு இருந்தாங்க. அதுவே எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. நீங்கள் வீட்டு வேலையே செய்ய மாட்டீங்களா, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணவே மாட்டீங்களா, அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 6th 7th 8th 3 வருஷமோ 4 வருஷமோ தான் எங்கள் அம்மா அப்பா கூட இருந்தேன். அதுக்கு முன்னால் பாட்டி வீட்டில் இருந்தேன். அந்த டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வரும்போது, எங்கள் அம்மா வந்தாங்கன்னா குழம்பு மட்டும் வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எல்லா வேலையுமே நான் செஞ்சுருவேன். இப்போயுமே அப்படி தான். என்னோடய பழைய வீடியோஸ், கோயம்புத்தூர் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் பொழுதேக்கு வேலை செஞ்சுக்கிட்டே தாங்க இருப்பேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நிறையா பேர் கேட்டிங்க, குழந்தைய அப்படி கூட்டிகிட்டு வந்துட்டு ஸ்கூலெல்லாம் அப்படி கெடுத்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறீங்க அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் இல்லைங்க, அவனோட லீவை கணக்கு பண்ணி தான் நாங்கள் அம்மா வீட்டுக்கு வரோம். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு 3 வருஷமாக அம்மா வீட்டுக்கு சரியாக வரல, அதுவும் சில பர்சனல் ரீசனால் வரல. ஸோ இப்போ எங்களுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கிறதுனால அடிக்கடி வந்துட்டு போகிறோம். நிறையா வீடியோ எடுத்து ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ பையனோட படிப்பெல்லாம் கெடுக்கலைங்க, அவன் நார்மலாக ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கான். நிறைய பேர் கேட்குறீங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு தான் இருக்கிறான். கொஞ்ச நேரம் அவனே அங்கே விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்பா பார்த்திங்கன்னா விறகெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் உடச்சி வச்சுருந்தாரு. அதாவது ஃபஸ்ட்டெல்லாம் எப்படின்னா ஒரு கட்டையை உடச்சி அப்படியே தூக்கிட்டு போய் அதுக்கப்புறம் வீட்டில் கோடாலி போட்டு உடச்சிட்டு பரண்டில் அள்ளி வைப்போம். இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இங்கேயே வந்து பீஸ் பீஸாக குட்டி குட்டி கட்டையை கட் பண்ணிவிட்டு சாக்கில் போட்டு கெட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதை போய் எடுத்து நம்ம பரண்டில் மட்டும் அடுக்கி வச்சா போதும். கொஞ்ச நாளுக்கு முன்னால் பார்த்திங்கன்னா விறகே இல்லை, விலைக்கு வாங்குற மாதிரி இருந்துச்சு. விலைக்கு வாங்கி போட்டு அதை ஒரு ஆள் போட்டு அறுத்து அதுக்கப்புறம் அப்பாவுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் அதை எடுத்து உடச்சி அது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பயங்கர ரிஸ்க்கான வேலையாக இருந்துச்சு. இப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து உடச்சி எடுத்து வச்சுக்கிறாங்க அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் விறகு போய் பழகுனதுனால நாங்களே இப்போ போய் எடுத்துகிட்டு வந்துக்கிறோமா, இப்போல்லாம் விலைக்கு வாங்குறதே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்கனக்குள்ளே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். எங்கள் அம்மா அதுக்குள்ளே இந்த கீரையை பறித்து கொண்டு வந்துட்டாங்க. அந்த தண்ணிக்கு பக்கத்தில் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கான்கோஸ் கீரைன்னு சொன்னாங்க. இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க. இப்போது எனக்கு தெரிஞ்சு எஸ்டேட்டை பொறுத்தளவுக்கு எங்கள் எஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா கீரை நான் வீட்டில் பறித்து சாப்பிட்றதே ரொம்ப ரேர். எங்கள் அம்மா வந்து பறித்து எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. ஏன்னா எந்த கீரையிலையாவது மருந்து அடிச்சிருப்பாங்க, நம்ம தெரியாமல் பறிச்சுட்டு வந்துடுவோமா, அதனால் நான் கீரையே இப்போ கொண்டு வர்றதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசைக்கு கூட எஸ்டேட்டில் வந்து கீரை சாப்பிட முடியறதில்ல. தோட்டங்கள் வச்சுருக்காங்க இல்லையா, தோட்டத்தில் கீரை இருந்தால் பறித்து சாப்பிட்டுக்கிறதே தவிர காட்டிலேருந்து இப்போ பறித்து கொண்டு வர்றதே இல்லை. ஸோ அவங்க விறகு விடைச்சிட்டு இருந்தாங்க. நான் கிளம்பிட்டேன். ஃபோனில் பேட்டரி லோ ஆகிடுச்சுமா, நான் போகிறேன், முன்னாடி நீங்கள் விறகு உடச்சி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். நான் வந்ததுக்கப்புறம் அந்த இடத்த ஃபுல் வியூ உங்களுக்கு காட்டியிருப்பேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நான் வந்து ரொம்ப நேரம் கழித்து தான் அவங்களும் விறகு உடச்சி எடுத்துகிட்டு வந்தாங்க. வந்த உடனே எல்லாமே உடச்சி எடுத்துகிட்டு வந்ததுனால அப்படியே கொண்டு போய் பரண்டில் வைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுக்கு லைன்ஸோட வியூவுமே காட்டுறேன்.
இப்படி தான் இருந்துச்சு, இப்படி தான் இருக்கும் எங்கள் லைன்ஸு. எங்கள் அத்தை தான்.